நீங்கள் அனைவரும் வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. அன்பர்களே, ஆத்திச்சூடியும் ஆசானும் என்ற ஒரு பகுதியில் நாம் இன்னைக்கு சிந்திக்க இருக்கக்கூடிய ஆத்திச்சூடி பதினாறாவது ஆத்திச்சூடியான சனி நீராடு. சனி நீராடு இந்த ஆத்திச்சூடிக்கு பார்த்தீங்கன்னா பல விதமான விளக்கங்கள் சொல்லப்பட்டுள்ளன. அனைத்து விளக்கங்களும் நம் உடல் நலத்தை மனநலத்தை முன்னிறுத்தியே விவரிக்க முற்படுகிறது. இதற்கு நிறைய கருத்துக்கள் சொல்றாங்க. ஆக ஒட்டு மொத்தமாக நம்ம பார்க்குறப்ப அத்தனை கருத்துக்களும் நம்ம உடலுக்கும் மனதிற்கும் ஒரு நல்லதை கொடுக்கக்கூடிய ஒரு கருத்தாக தான் இதை எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு அது என்ன ஒரு பொருளாக பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குளிர்ந்த நீரில் குளிக்கவும். சனி என்றால் குளிர்ந்த என்ற ஒரு பொருள் கொள்கின்றார்கள். குளிர்ந்த நீரில் குளிப்பது புத்துணர்ச்சி தரும். அருவிகளில் ஆறுகளில் குளிப்பது மனதிற்கு அளிக்கும் உற்சாகம் நாம் அனைவரும் அறிந்ததே. அப்போ சனி அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா குளிர்ந்த நீர் அப்படின்னு ஒரு மீனிங்கில் சொல்கிறாங்களாம். அப்போ அந்த குளிர்ந்த நீரில் குளிப்பது நம்ம உடலுக்கு என்ன ஆகுதுங்க, உடலுக்கும் மனதிற்கும் ஒரு உற்சாகத்தை தரும். அதனால குளிர்ந்த நீரில் குளிக்கவும் அப்படிங்கிற ஒரு பொருளாகவும் எடுத்துக்கலாம். ஆனால் இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா குளிர்ந்த நீரில் அல்லது வெதுவெதுப்பான நீரில் குளிப்பது என்பது அவரவர் உடல் நலம் சார்ந்து தீர்மானிக்க வேண்டியுள்ளது. ஒரு சிலருக்கு குளிர்ந்த நீரில் குளிச்சா உடம்புக்கு ஒத்துக்காது அப்படின்னு தெரியிறப்ப அவங்க சற்று வெதுவெதுப்பான நீரில் குளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அது அவங்கவுங்க அவங்கவுங்களோட உடல் நலத்தை பார்த்து தான் முடிவு செய்து கொள்ள வேணும்னு சொல்றாங்க. அப்போ அனுதினம் குளிர்ந்த நீரில் குளித்தல் நல்லது என்பது இதனோட பொருளாக இருக்குதுன்னு சொல்றாங்க. ரெண்டாவது என்ன ஒரு அர்த்தமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி நீராடு அப்படிங்கிறதுக்காக வைகரையில் நீராடு. பரிமேல் அழகர் சனி என்ற சொல்லுக்கு காரி என்று ஒரு பொருள் கூறுகிறார். காரி என்றால் இருள் நீங்காத அதிகாலை நேரம். அதிகாலையில் சூரிய உதயத்திற்கு ஒரு முகூர்த்த காலத்திற்கு முன்பாக குளிப்பது சிறந்தது. அதாவது அதிகாலை நேரம் குளிப்பது ரொம்ப நல்லது உடலுக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஒரு முகூர்த்தம் என்பது இரண்டு நாழிகை, அதாவது நாற்பத்தெட்டு நிமிடம். அப்போ அதிகாலை பொழுதில் குளித்தல் நன்று என்பது இதன் பொருளாக இருக்குதுன்னு சொல்றாங்க. மூன்றாவது ஒரு பொருளை என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி நீராடு அப்படிங்கிறதுக்கு நதிகளில் நீராடு. சனி என்றால் மந்தம் என்ற பொருளும் உண்டு. ஆறு மெதுவாக செல்லும் இடத்தில் நீராடுதல் நல்லது. ஆற்றில் குளித்தல் என்பது வாழ்வில் புனிதமாக கருதப்படும். நதிகளில் நீராடுவதற்கு கவனமாக திட்டமிட்டு கருத்தாக தேடு என்றும் ஒரு பொருளாக இருக்குதுன்னு சொல்றாங்க.
புனித இடங்களுக்கு செல்வது சுற்றுலா செல்வது போல் செல்லக்கூடாது. சுற்றுலாவின் ஒரு பகுதியாக கோவில் தரிசனம் வைப்பது உகந்ததல்ல. அப்ப குடும்பமாக கோவிலுக்கு செல்வதை பழக்கமாக கை கொள்ள வேண்டும். கோவிலுக்கு செல்வது என்பது மனதை உலக நாட்டங்களில் இருந்தும் மற்ற கேளிக்கைகளிலிருந்தும் விடுவிக்க வேண்டும். புனிதமான நதிகளில் நீராடுவது என்பது ஒரு கொடுப்பினை, அதற்காக பிரயாச்சப்பட வேண்டும் சொல்றாங்க. இப்ப நாலாவது ஒரு கருத்து என்ன சொல்றாங்க, சனி நீராடு அப்படிங்கிறதுக்காக சனிக்கிழமை தோறும் எண்ணெய் தேய்த்து நீராடு. சனி என்பதற்கு சனிக்கிழமை என்ற ஒரு கருத்தில் கூறப்படும் இந்த விளக்கமே பெருவாரியாக எல்லோரும் நம்புகின்றனர். அப்ப எண்ணெய் குளியல் என்பது உடல் நலம் கருதி கூறப்படுகிறது. இந்த ஆத்திச்சூடியில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் என்ற சொல்லாடலே இல்லை. சனி நீராடு அப்படிங்கிற ஆத்திச்சூடியில எண்ணெய் அப்படிங்கிற ஒரு சொல் வரவே இல்லைங்க. எனினும் தினசரி எண்ணெய் தேய்த்து குளிக்க இயலாவிடினும் வாரத்திற்கு ஒரு நாளாகிலும் எண்ணெய் தேய்த்து குளிப்பது உடலுக்கு நல்லது என்னும் நல்ல எண்ண அடிப்படையில் இக்கருத்து எழுந்ததுன்னு சொல்றாங்க. அப்ப நம்ம வந்து நம்ம உடலும் மனசும் நல்லா இருக்கணும் அப்படின்னா வாரத்திற்கு ஒரு முறையாவது எண்ணெய் வைத்து குளிப்பது நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப நம்ம முன்னோர்கள் உடல் ஆரோக்கியம் பேணுவதற்காக கண்டுபிடித்த எண்ணற்ற இயற்கை வழிகளில் எண்ணெய் குளியலும் ஒன்றாகிவிட்டது. வாரம் ஒரு நாள் தவறாமல் எண்ணெய் குளியல் செய்து வந்தால் மூட்டு வலி வராது. மசாஜ் செய்வதற்கும் மூட்டு வலி போக்குவதற்கும் பெரும்பாலும் எண்ணெய்களே மூலாதாரமாக பயன்படுத்தப்படுகின்றன. தலைமுடி உதிராமல் தடுப்பதோடு நரை விழாமலும் காத்து கொள்ளும் ஒரு முழுமையான எண்ணெய் குளியல் உடம்பை சர்வீஸ் செய்தது போலாகிவிடும். இப்போ நம்ம எண்ணெய் குளியல் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா நம்ம உடலுக்கு ஒரு புத்துணர்ச்சி கொடுத்து உடலை ஒரு சர்வீஸ் செய்வதற்கு சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சூரிய உதயத்திலிருந்து ஒரு மணி நேரத்திற்கு முன்பாக எண்ணெய் குளியல் செய்வது நல்லதுன்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் நேரமானாலும் பரவாயில்லை, தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் அல்லது கரிசலாங்கண்ணி தைலம் போன்றவற்றை கொண்டு எண்ணெய் குளியல் செய்யலாம். இப்போது உடல் குளிர்ச்சி அடைந்திருப்பதை உணர முடியும். போதுமான சூட்டில் வெந்நீர் வைத்து அப்புறம் தான் நம்ம குளிக்கணும். நம்ம தலைக்கு உடம்புக்கெல்லாம் எண்ணெய் வச்சுக்கிட்டு நம்ம உடனே பச்சை தண்ணியில் குளிக்கக்கூடாது. லேசாக வெது வெதுப்பாக இருக்கக்கூடிய தண்ணியில் குளிக்கணும்னு சொல்கிறாங்க. அப்போ இப்படி உட்கார்ந்து அந்த வெந்நீரில் குளிக்கிறப்ப நமக்கு என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா முதலில் சிறுநீர் தாராளமாக பிரியும். இதன் மூலம் சிறுநீரக கோளாறுகள் வராமல் காக்கப்படுங்கிறாங்க. அப்போ உடலில் சூடு அதிகமாக இருக்கிறப்ப சிறுநீர் கற்கள் வந்து நம்ம நம்ம சிறுநீர் பையில் வந்து தேங்கி நிற்கும். அந்த அந்த பிரச்சனையெல்லாம் வராமல் இந்த எண்ணெய் குளியல் தடுக்குன்னு சொல்கிறாங்க.
அப்புறம் சீகக்காய் அல்லது பைத்த மாவை தேய்த்து குளிக்க வேண்டும். அந்த எண்ணெய் தேய்ச்சி குளிச்ச பின்னாடி ஷாம்பு அந்த மாதிரி யூஸ் பண்ணாமல் சீகக்காய் அல்லது பச்சை பயிறு மாவு இந்த மாதிரி போட்டு தேய்ச்சி குளிச்சோம்னா ரொம்ப நல்லதுங்கிறாங்க. குளித்து முடித்த பிறகு காலை உணவாக வெந்தய களி சாப்பிடலாம். சாப்பிட்டு முடித்த சிறிது நேரத்தில் என்ன ஆகுங்க, கொஞ்சம் லைட்டாக தூக்கம் வர மாதிரி இருக்கும். இருந்தாலும் உடனே தூங்கக்கூடாது. சின்ன சின்ன வேலைகள் ஏதாவது செஞ்சுக்கிட்டு இருந்தா ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. அப்போ மதிய உணவு மற்றும் இரவு உணவு மிக எளிய உணவாக இருக்க வேணும். எண்ணெய் தேய்த்து குளித்த பின்னாடி நம் சாப்பிடக்கூடிய அன்றைய உணவு மிகவும் எளிமையான உணவாக இருக்கணும். ரொம்ப இந்த மசாலா, காரம், இந்த நான்வெஜ் ஐட்டம் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. அதே போல் நைட்டு பார்த்தீங்கன்னா ஜில்லுன்னு இருக்கிற இளநீர் அதை மாதிரி எல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த கருத்துக்களில் எது சரி எது தவறு என்பதெல்லாம் முக்கியம். இதை முறையாக கடைபிடித்தால் இளமையாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கலாம். உடல் நலம் மனநலம் நிச்சயம் மேம்படும். அந்த வகையில தான் பார்த்தீங்கன்னா இதற்கு பல்வேறு கருத்துக்கள் சொல்லப்பட்டாலும் எல்லா கருத்துக்களும் சொல்லக்கூடியது என்னங்க, உடலும் மனசும் நல்லா இருக்கணும். அந்த வகையில் கூறப்பட்ட ஒரு ஆத்திச்சூடி தான் சனி நீராடு. சரி, ஓகே. நம்ம ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடல்ல நமக்கெல்லாம் தெரியும் குண்டலினி சக்தி. குண்டம்னா நெருப்பு, அழினா ஆண் பெண் அற்ற தன்மை. அப்ப அந்த மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய உயிர் சக்தி எப்படி இருக்குதுங்க, ஒரு சூட்டோட தான், ஒரு நெருப்பு கனலோட தான் இருக்கும். அப்ப நம்ம அதை என்ன பண்றோங்க, நம்ம ஆக்னி தீட்சையில அந்த உயிர் சக்தியை மேல கொண்டு வர முதுகு தண்டு வழியா திரும்ப என்ன பண்றோம், அந்த உடல் சூடு கொஞ்சம் அதிகமா இருக்கிறதுனால அந்த தவக்கனலை குறைப்பதற்காக திரும்பவும் இறக்கி வைத்து செய்யக்கூடிய சாந்தி தவம் அப்படின்னு அழகா நமக்கு ஒன்று வடிவமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அந்த சாந்தி தவத்தை நம்ம செய்யும் பொழுது நம்மளுடைய உடல் எப்படி இருக்குங்க, சாந்தி அப்படின்னாலே அமைதி அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது. அப்ப உடலுக்கும் மனதிற்கும் ஒரு அமைதியை கொடுக்கக்கூடிய சாந்தி தவத்தை நாம் செய்ய வேண்டும் அப்படிங்கிற அழகான ஒரு தவத்தை நம்ம ஆசான் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய உடற்பயிற்சி, நமக்கு ஆசான் வடிவமைக்கக்கூடிய உடற்பயிற்சி ஆகட்டும் அல்லது தவ பயிற்சி ஆகட்டும், காயகல்ப பயிற்சி ஆகட்டும், இந்த மூணும் நமக்கு என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா உடலுக்கும் மனசுக்கும் நம்ம உடலை ஓடக்கூடிய ரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்று ஓட்டம், இந்த மூணு ஓட்டத்தையும் சீர்படுத்தி உடல் இருக்கக்கூடிய உறுப்புகள் அனைத்தும் அமைதியை அடையக்கூடிய அளவுக்கு தான் இந்த பயிற்சியை கொடுத்துருக்காங்க. அப்போ உடல் நலமும் மனநலமும் மேலோங்கும். நம்ம ஆசான் வடிவமைச்சக்கூடிய பயிற்சியிலேயே நம்மளுக்கு என்ன ஆகுதுங்க, உடல் மனம் உயிர் மூணுமே சீரடையக்கூடிய ஒரு பயிற்சி தான் நம்மளுக்கு ஆசான் அழகா வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க. அப்ப காயகல்ப பயிற்சியில என்ன பண்றோம், அந்த மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய வித்துநாத சக்திங்கிற அந்த குழம்பை நம்ம என்ன பண்றோம், நல்லா பதப்படுத்தி கெட்டியாக்கி நம்ம என்ன பண்றோம், பதங்கமாக்கி அதை மேலே கொண்டு வந்து உடல் முழுசும் பரவ விடுறப்ப என்னாதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த உடலுக்கு ஒரு நல்ல ஒரு புத்துணர்ச்சி, அந்த உயிரை வளமாக்கக்கூடிய ஒரு பயிற்சி தான் நம்ம செய்யறோம்.
அப்ப ஆசான் அருட்தந்தை அவர்கள் வடிவமைக்கக்கூடிய சாந்தி தவத்தையும் காயகல்ப பயிற்சியும் மற்ற உடற்பயிற்சிகள் அனைத்தையும் செய்யும் பொழுது நம்ம உடல் நலமும் மனநலமும் மேலோங்கும். இதுல எந்தவித ஐயமும் இல்லை. எனவே நம்ம ஆசான் கற்றுக் கொடுத்த பயிற்சியை நாம் தினந்தோறும் தவறாமல் செய்ய வேண்டும் என்று இந்த சனி நீராடு அப்படிங்கிற ஆத்திச்சூடி மூலியமாக நாம் ஆசான் நமக்கு உணர்த்துகிறார். எனவே நம் பயிற்சி செய்து நாமும் செய்து மற்றவர்களையும் செய்ய வைப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன்.